P P L season டூவோட செகண்ட் செமிஃபைனல் ரைவல்ரி யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா club forty one versus Mingle Stars. இவங்க ரெண்டு பேத்துக்கான டாஸ் செஷனில் வந்து மிங்கிள் ஸ்டார்ஸ் டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. கிளப் ஃபார்ட்டி ஒனுக்காக ரெண்டு பேட்டர்ஸ் வின் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து இம்ரான் இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக் பேட்ஸ்மேன் யாசர் இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் ஹோல்டர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஆர்ம் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து வருவார். இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்னு சொல்லிடுறேன். பத்து ஓவர் மேட்ச். ஃபர்ஸ்ட் மூணு ஓவர் பவர் பிளே, ரெண்டு ஃபீல்டர் வந்து அவுட் சைட் சர்க்கிள் இருக்கணும், அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். ரெண்டு டீமுமே நல்லா ஸ்ட்ராங்கான டீம்ஸ். அவங்க லீக் மேட்சஸ்லாம் சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. ரெண்டு டீமுக்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். பவர் பிளே ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல இம்ரான். ஃபர்ஸ்ட் ஒன்னு ஃபீல்டர் வச்சிருக்காங்க மிட் ஆஃப்ல. இங்க dot. Ball number two, holder to Imran. ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டெம்ப்ட். பேட் நல்லா ஸ்விங் பண்ணாரு, ஆனா கனெக்ட் பண்ண முடியல. இங்க dot. Ball number three, ah good ball, well பாலுங்க. உண்மையாவே நல்ல லைன்ல போட்டாரு. இந்த பால் குயிக்கா ஒரு சிங்கிளுக்கான அட்டெம்ப்ட். ஒரு ரிஸ்கியான சிங்கிள் எடுத்திருக்காங்க. பால் நம்பர் ஃபோர், இங்க நான் ஸ்ட்ரைக்ல இருந்த பேட்ஸ்மேன் யாசர் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல. ஐயோ வாட்டர் நம்ம ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெலிவரி.
நல்ல ஒரு பந்து, பலத்த முறையில். அடுத்த பந்து
ஒரு நல்ல ஹைட்டான பவுலர், அதை கரெக்டாக யூஸ் பண்ணி கரெக்டாக பாலை பிளேஸ் பண்ணுறாரு. ஃபிஃப்த் ஒன் குட் ஷாட், கேப்ல போயிருமா? ரெண்டு ஃபீல்டரையும் தாண்டி ஓடிட்டு இருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட அடி நான்கா அல்லது
இங்க விக்கெட்ல ரெண்டாவது ரனுக்காக ஓடிட்டு இருக்காங்க. கரெக்டாக ட்ரை இருக்கு, பார்க்கலாம். அங்க பவுண்டரி லைனர் ரோப் டச் பண்ணியிருக்கான்னு அம்பையர் காலில் வரணும், தடுத்திருக்காங்க.
இரண்டு ஓட்டத்தை பெற்றுள்ளார்.
Two runs. Last ball of the first over power play. ஐயோ நல்ல ஃபேஸ் அண்ட் குட் லென்த்.
நல்ல பந்து, சிறப்பான ஒரு பந்து, நல்ல வாய்ப்பிலே அத்துடன் சரியான ஒரு முடிவு தருகிறது.
இங்க டாட். இந்த ஓவரை வெறும் மூணு ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காருங்க எங்க ஹோல்டர்.
அணியின் எண்ணிக்கை மூன்று.
உண்மையாக நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு பவுலிங்ல. At the end of the first over Club forty one three for no loss. Second over power play over போறதுக்காக பவுலர் பிரஹா வந்திருக்காரு. Right arm bowler. Round the வந்து first ball outside edge. Fielder இருந்தாரு, இருந்தாலும் அவரை தாண்டி போயிட்டு இருக்கு.
மட்டை விளிம்பில் பட்டு தேர்மனை நோக்கி செல்கின்றது.
இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும்.
அதற்குள்
பேட்ஸ்மேன்ஸ்லாம் கொஞ்சம் ப்ளே பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்கியான பாலெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து விளாடுங்க.
அடுத்த பந்து
ஏன்னா வந்து இந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னா ரொம்பவுமே இம்பாக்டாக இருக்கும். இப்போ இவருக்கு எந்த அடியும் பிரச்சனை இல்லை. இப்போ நெக்ஸ்ட் ஒன்
இறங்கி வந்து அடிக்க முற்பட்டார். ஆனால் அவரையும் ஏமாற்றி அது ஸ்லிப் திசையில் சென்றது.
நெக்ஸ்ட் ஒன் இந்த பாலும் எகைன் ஒரு அவுட் சைட் எட்ஜ். இந்த பால் வந்து கல்லி ரீஜனில் ஒரு சிங்கிளாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
அதற்குள் ஒரு
Last ball of the second over power play. இந்த பால் டிஃபென்ஸ் போயிருக்காரு.
நல்ல ஒரு பந்து, அதை காட்டிலும் முன்காலில் முன் வந்து மட்டை இலக்கி ஒரு ஓட்டத்தை பெறுகிறார்.
நல்லா பால் கடைசி வரைக்கும் பார்த்து ஒரு சிங்கிளா மட்டும் மாட்டிருக்காங்க. இந்த ஓவரும் ஒரு நல்ல ஓவராக அமைஞ்சிருக்கு.
அத்துடன் அணியின் சராசரி மூன்று, அணி ஒட்டுமொத்த எண்ணிக்கை ஆறு.
வெறும் மூணு ரனுக்கான over. At the end of the second over Club forty one six for no loss ஆடிருக்காங்க. Third power play over போறதுக்காக நியூ பவுலர் சாதிக் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஆர்ம் பவுலர். இங்க கீப்பர் அப் டூல இருக்காரு. இந்த ஓவர் என்ன பண்ண போறாரு? இம்ரான் அடிச்சிருக்காருங்க. மடக்கி அடிச்சிருக்காரு. கேப்பையும் பிக் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒன் பவுன்ஸ்ல கவு கார்னர் ரீஜன்ல பவுண்டரியா மாத்திருக்காரு. Ball number two, Sadiq to Imran. Good shot. இங்க ஃபீல்டர் இன்னர் சர்க்கிள். எகைன் ஒன் பவுன்ஸ்ல ரெண்டாவது பவுண்டரி இந்த ஓவர்ல வருது. பேக் டு பேக் பவுண்டரிகள். தேர்ட் ஒன் ஹேட்ரிக் பவுண்டரி நினைக்கிறேங்க. ஆனா இங்க ஒயர் பட்டிருக்கு. பவுண்டரி போக வேண்டிய பால் தான். அன்பார்ச்சுனேட்லி அந்த கம்பியில பட்டதுனால அது டபுளா மட்டுமே கன்வெர்ட் ஆகும். Last ball of the third over power play. இந்த பால் ஸ்லாட்ல இது பவரான ஷாட்டுங்க, பவர் பேக்கட் ஷாட். மூணாவது பவுண்டரி, மூணு பவுண்டரி, ஒரு டூ, பதினாலு ரனுக்கு இந்த ஓவர் போட்டிருக்காங்க. At the end of the third over Club forty one twenty for no loss. ஃபீல்டர்லாம் வந்து நார்மல் பொசிஷன் போயிட்டாங்க. Fielding distance complete. Fourth over போறதுக்காக நியூ பவுலர் வந்திருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பாலே ஆறு, அந்த மதிலோட எட்ஜில் பட்டிருக்குங்க. குட் ஷாட் யாசரும். அந்த ரெண்டு ஓவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவருக்கு அப்புறம் ரெண்டு வராமல் இருந்துச்சு. அந்த அடுத்த ரெண்டு ஓவருமே ஃபர்ஸ்ட் பால்ல இருந்துமே பனிஷ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க ஒரு welcome sixer. First ஒன்று கிரீஸ் நோ பாலா இருந்திருக்கு. Free hit delivery. Ah good shot Yasar, connects well in. Good ஷாட்டுங்க, பயங்கரமான ஷாட்டிங்க. சூப்பராக கிளியர் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு ஃபுல் ஷாட்னு சொல்லலாம். கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஐயோ மிஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தார் பேட்ஸ்மேன். மூணாவது பால் ஒரு கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு, இருந்தும் மிஸ் பண்ணியிருக்காங்க.
ஓட்டத்தை
இங்க ஒரு லக் லக் ஒர்க் ஆகுது இங்க கிளப் ஃபார்ட்டி ஒன் சைடில். இந்த பாலும் two runs. Ball number four, well played, well played. இங்க ஒரு சிங்கிள், அதை டூவா மாத்துறாங்க இங்க இம்ரான்.
ரன் அவுட் வாய்ப்பு, வாய்ப்பை நழுவ
ஓவர் த்ரோனால எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஆடி இருக்காங்க இம்ரான். Good call.
முடிக்கப்பட்டுள்ளார்.
Ball number four, ah again ஒரு full shot. Ball up in the air. Fielder மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்க்கலாம். Good taken. இந்த கேட்ச்ல எந்த மிஸ்டேக்கும் இல்ல. ஃபர்ஸ்ட் டவுனா இங்க கிரி வந்திருக்காரு, ரைட் ஹேண்டர் பேட்ஸ்மேன். அவருக்கான ஃபர்ஸ்ட் பாலே நல்லா ஃபுல்லர் லென்த்.
நல்ல தரையோடு தரையாக செல்கின்றது.
கவ் கார்னர்ல ஃபீல்டர் வச்சிருக்காங்க அங்க சேகர். இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும்.
அதற்கு ஒரு தூக்கிய
Last ball of the fourth over. Ah again outside ஆஃப்ல கேட்ச்க்கான opportunity. Gautham under the ball. Yes, இங்க ஓப்பனிங் பேரை இந்த ஓவர்லயே முடிச்சிட்டாங்க. இந்த ஓவர் பதினெட்டு ரன் ஓவரா இருந்தாலுமே அவங்க ஓப்பனிங் பேரை வந்து கொலாப்ஸ் பண்ண உதவி இருக்குன்னே சொல்லலாம். At the end of the fourth over Club forty one thirty eight for two. Fifth over போடுறதுக்காக பவுலர் ஜியோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் பால் இங்கே வைட், அகைன் ரீபால். ஃபர்ஸ்ட் ஒன்று அவுட் சைட் ஆஃப்ல நல்லா லோயராக வந்துருச்சு. இந்த பால் மடக்கி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் மிஸ் பண்ணதுனால இங்கே ரெண்டாவது ரன்னாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. பால் நம்பர் த்ரீ, ஷார்ட்ல மிஸ் கனெக்ஷன், நல்லா ரொட்டேட் ஆகும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மிட் ஆஃப்ல ஒரு சிங்கிளா மட்டும். பால் நம்பர் ஃபோர், ஆ ஸ்லாட்ல போட்ட பால் நேருக்கு நேராக எடுத்தாரு, கையிலே போய் விழுந்திருக்கு. லாங் ஆன்ல இங்க விக்கெட் நம்பர் மூணு வந்து டவுன் ஆகுது. நியூ பேட்ஸ்மேன் விக்கி. மூணு விக்கெட் இழப்புக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் தியாகு ஸ்ட்ரைக்ல, ரைட் ஹேண்டர் பேட்ஸ்மேன். ஆ ஃபர்ஸ்ட் பாலே ஏர்லியாவே பேட்டர் ரிலீஸ் பண்ணாரு. ஆனா பாலை நல்லா பிச் பண்ணி போட்டிருக்காரு இங்க. At the end of the fifth over Club forty one forty four for three. N sixth over போறக்கு பவுலர் பிரகா வந்திருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் ஒன் இங்க நல்ல ஒரு ஃபேஸ் ஒன் டாட்.
நல்ல ஒரு பந்து.
லாஸ்ட் பால் விக்கெட்டுக்கு வெளியே போட்டதுனால நோ பால் கால் வந்திருக்கு. ஃப்ரீ கிக் டெலிவரி. ஆ நல்லா கட்டாயி வந்துச்சு. டைமிங் இருந்துச்சு. பேட்ஸ்மேன் முன்னாடியே அந்த ஷாட்டுக்கு ரெடியா இருந்தாருன்னு நினைக்கிறேன். அதனால நல்லா கனெக்ட் பண்ணிட்டாரு. Boundary. Ball number three, Praka to Giri. Down the ground, lower full toss delivery. Fielder Gautham, sorry fielder ஒருத்தர் இருந்தார், பேர் கரெக்டாக தெரியல, நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட். இங்க ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டு வந்திருக்கேன். ரீபால். Ball number five, full delivery.
நல்ல பந்து, அதை வலுவான ஒரு மட்டை இலக்கு.
Good shot. கவர்ஸ்ல ஒரு சிங்கிள். இந்த ஓவர் எட்டு ரனுக்கு போட்டிருக்காரு பிறகு. At the end of the sixth over Club forty one fifty two for three ஆடி இருக்காங்க. மிங்கிள் ஸ்டார்ஸ்க்காக செவன்த் ஓவர் போறதுக்காக பவுலர் ஜீவா வந்திருக்காரு. செவன்த் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல இங்க Thiyagu. Good shot through the line. இங்க ஒரு மேக்ஸிமம் கிரேட் கனெக்ஷனுங்க இங்க. பவர் பேக்கர் ஷாட். கீப்பர் அப்படி போயிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன். ஆ இதுவும் ஸ்லாட்ல. இது அதை விட பெரிய ஆறு. ராக்கெட் ஹிட்டுங்க. இங்க ரெண்டு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு ஃபர்ஸ்ட் மூணு பால்ல தியாகு. பால் நம்பர் ஃபோர். ஐயோ, இதுவும் ஸ்லாட்ல தான். ஆனால் ஸ்ட்ரைட்டா வந்து ஃபீல்டருக்கு பவுலர் கை கிடைச்சாரு. இங்க ஒரு single.
அதற்கு ஒரு
Last ball of the seventh over. மட்டைக்கு அடிச்சிருக்காரு. பால் ஃபீல்டரையும் தாண்டி இதுவும் ஆறு. மூணாவது ஆறு. இந்த ஓவர்ல ரன்ஸ் எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லணும். கரண்ட் ரன் ரேட் பத்துக்கு மேல போயிருக்கு. ஏழு ஓவர் முடிவுல கிளப் ஃபார்ட்டி ஒன் எழுபத்தி ஒன்னுக்கு மூணு. ஃபர்ஸ்ட் பாலிங் ஒயிட் போயிருக்கு. Again ball. Thiyagu down the ground போனாரு. ஆனா மிடில் ஸ்டம்பை தூக்கிட்டு வந்திருக்குங்க. ஹோல்டர் சூப்பர்பான டெலிவரி. நியூ பேட்ஸ்மேன் ராஃபி வந்திருக்காரு. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலிங் ஒயிட். அதை தொடர்ந்து இந்த பால் லோயர் ஃபுல் டாஸ். ஒரு கேப்பை பிக் பண்ணிருக்காரு. பவுண்டரி டீப் பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு lower full toss. Ball number four. Ah again ஒரு லக்கி பவுண்டரி நினைக்கிறேங்க. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு இந்த பால்ல. அது எட்ஜ்ல ஒரு பவுண்டரியா கன்வெர்ட் ஆயிருக்கு. ரெண்டு பவுண்டரி இந்த ஓவர்ல வருது. பால் நம்பர் ஃபைவ். இந்த பால் மடக்கி அடிச்சிருக்காரு. அங்க ஃபீல்டர் இருக்காங்க. ஒரு single.
சீறிப்பாய்கிறது.
Last ball of the eighth over. Ah good ball.
அடிக்க முற்படுகின்றார்.
நல்ல ஃபேஸ் அண்ட் பவுன்ஸ். இங்க டாட்டோட முடிக்கிறாரு. இந்த ஓவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா போட்டிருக்காரு ஹோல்டர்.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பதினோரு ரன் ஓவரா போயிருக்குங்க. At the end of the eighth over Club forty one eighty two for four. ஒன்பதாவது ஓவர் போடுறதுக்காக மிங்கிள் ஸ்டார்ஸ்க்காக பவுலர் கணபதி எடுத்துட்டு வந்திருக்காங்க. கணபதி ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு பதினெட்டு ரன் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன்னு ராஃபி நல்லா புல்லட் வேகத்தில் பால் அடிச்சாரு. அங்க ஃபீல்டர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அந்த அதை யூஸ் பண்ணி டூ ரன்ஸ் கன்வெர்ட் பண்ணிருக்காங்க போர்டில். பால் நம்பர் டூ. ஆ ஸ்லாட்ல போட்டாரு. ஆனா அங்க ஃபீல்டர் இருக்காருங்க. இங்க டூ ரன்ஸ் அந்த டீப் எக்ஸ்ட்ரா கவர் ரீஜன்ல. Third one good shot, absolutely good ஷாட்டுங்க. இங்க பெரிய ஆறு. Ball number four lower full toss. இதுவும் சேம் ரிசல்ட். நேருக்கு நேரா ஒரு ராக்கெட் ஹிட். இங்க ரெண்டு மேக்ஸிமம், ரெண்டு டபுள், ரெண்டு மேக்ஸிமம் தொடர்ந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன். ஆ ரெண்டு ஆறு தொடர்ந்து இந்த பாலும் ஆறு. த்ரீ இன் ரோ, மூணு கன்சிக்யூட்டிவ் மேக்ஸிமம்ஸ். இங்க ராஃபி ஆன் ஃபயர்னு சொல்லணும். Last ball of the ninth over. ஆ இதுவும் குட் ஷாட். ஆனா ஃபீல்டர் கையிலேயே போயிருக்குங்க.
கையில மாட்டிட்டாரு.
கேட்ச் என்ற முறையில் ராஃபி தருகின்றார்.
இந்த ஓவர் மூணு சிக்ஸர், பதினெட்டு இருபத்தி ரெண்டு ரன் ஓவரா இருந்தாலும் இந்த ஒரு ஓவர் விக்கெட்டை முடிச்சிருக்காங்க.
என்ற முறையில் சென்றது, கைக்குள்ளேயே சென்றது.
ஆனா அவங்களுக்கு தேவையான ஒரு இன்னிங்ஸை வந்து ஆடி கொடுத்துட்டாரு ராஃபி.
அத்துடன்
உண்மையாவே ஒரு கெ- ஒரு கெத்தான நாக்கு தான். அஹ் பத்து பால்ல முப்பத்தி ஒரு ரன் ஆடி இருக்காரு.
அணியின் எண்ணிக்கை நூற்றி நான்கு.
மூணு மேக்ஸிமம், ரெண்டு பவுண்டரி.
அதற்காக இழந்துள்ள விக்கெட் ஐந்து.
ஒன்பது ஓவர் முடிவில் CLUB forty one வந்து நூற்றி நாலு ரன்னுக்கு அஞ்சாவது விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் சாதிக் வந்திருக்காரு.
ஓவரின் கடைசி ஆறு பந்து.
First ball wide, again reball. First ஒன்னே நல்லா லோயரா வந்திருக்கு, அண்டர் the நீ.
ஆ அடிக்க முற்படுகின்றார்.
இங்க பால் நம்பர் டூ ஸ்லாட்ல போட்டாரு. ஹியூஜ் ஒன். யோ, பெரிய ஷாட். இங்க கிரி பால வந்த வேகத்துல அப்படியே ஒரு திருப்பு திருப்பினார்னு சொல்லணும். இங்க பெரிய மேக்ஸிமமா மாறி இருக்கு. Ball number three down the ground, lower full toss. ரெண்டு ஃபீல்டரையும் தாண்டிச்சுன்னா கண்டிப்பா பவுண்டரி போயிருங்க.
நல்ல ஒரு அடி.
எஸ், போயிருக்கா?
நல்ல ஒரு தடுப்பு.
ஆ, இல்லைங்க, ஃபீல்டர் வந்துட்டாங்க. கவர்ஸ்ல இருந்த ஃபீல்டர் போய் அவர் காலை வச்சு தடுத்திருக்காரு.
இருபத்தி ஒன்னாம் நம்பர் நல்ல ஒரு தடுப்பை செய்து ஒரு குறுகிய ஓட்டத்தை பெற்றிருக்கின்றார்.
இங்க ஒரு நல்ல அசிஸ்ட், மூணு ரன்ஸ் இந்த பால். பேட்ஸ்மேன் வந்து ஒரு ஒரு பால் ஒரு ரனுக்கு மட்டும் கரெக்டாக வந்து ரீச் பண்ணல அப்படிங்கிறதுனால ஒரு ரன் வந்து கம்மியாக இருக்கு. ரெண்டு ரன் லாஸ்ட் பால். ஆ
அங்கு சேர்மேன் கைகள் சென்றது. நல்லது செய்ய அதற்கு ஒரு குறுகிய ஓட்டம் பெறுகின்றார்.
பால் ஒரு நல்ல ஒரு எட்ஜ் இருந்துச்சு, டாப் எட்ஜ். ஆனால் எங்கள் ஃபீல்டர் வந்து அதை வந்து சேவ் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு single. Last ball of the first innings, lower full toss. இந்த பால் ரெண்டு ரனுக்காக அழுத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
தரையோடு தரையாக சீறி பாய்கின்றது.
ஃபீல்டர் கையில் இன்னும் பால் போல.
அங்கு இரண்டு ஓட்டம் ஓடுவார்களா?
டூ ரன்ஸ்க்காக அழுத்தாங்க. த்ரோ வந்திருக்கு, இருந்தாலும் டூ ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
வாய்ப்பா? இரண்டு ஓட்டம் ஓடப்பட்டுள்ளது.
இந்த ஓவர் பதினோரு ரன் ஓவரா போயிருக்கு.
அணியின் எண்ணிக்கை நூற்றி பதினாறு. வெற்றிக்கு எண்ணிக்கை நூற்றி பதினேழு என்ற நிலையில்
முதல் இன்னிங்ஸ் முடிவில் CLUB forty ஒன் நூற்றி பதினஞ்சு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. நூற்றி பதினாறு ரன் ரெண்டாவது இன்னிங்ஸில் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மிங்கிள் ஸ்டார்ஸ்க்கு ஓவருக்கு பன்னெண்டு ரனுக்கு எடுத்து ஆடணும். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் அறுபது பால்ல நூற்றி பதினாறு ரன் சேஸ் பண்ணுறதுக்காக மிங்கிள் ஸ்டார்ஸ்லேருந்து ரெண்டு பேட்டர் விக்கெட் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து பிரகா, நான் ஸ்ட்ரைக்கில் கௌதம் இருப்பார்.
பந்து வீச்சாளர் கார்த்தி தன்னுடைய முதல் ஓவரில் அணிக்கான முதல் ஓவரில்
ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக bowler Karthi, left arm bowler. First மூணு ஓவர் பவர் பிளே அப்படிங்கிறதுனால அதை யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
எடுக்கும் வாய்ப்பில்
இங்கே வந்து ஒரு ஒரு நியூஸ் வந்து இப்போ பிரகாக்கு வந்து பிப்ரவரி எயிட் மேரேஜ். நம்ம சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நீங்களும் உங்களோட விஷயம் ஷேர் பண்ணுங்க. ஆ, இந்த ball maximum, good shot. Outside ஆஃப்ல ஸ்லாட்ல போட்ட பால சூப்பராக ஒரு ஸ்டாண்ட் டெலிவர் கொடுத்துருக்காரு இங்க பிரகா. அவங்க டீம் ஸ்கோர் போர்டை சிக்ஸ்ல ஸ்டார்ட் பண்றாருங்க. Ball number four, Karthi to Praka. Ball ஒரு இன்சைட் எட்ஜ். இந்த பால் ஒரு சிங்கிளா மட்டும் மாத்துறாங்க. Last ball of the first over power play. Good shot, good shot. ஆறு, சூப்பரான ஒரு ஆறுங்க. இந்த ஓவர்ல ரெண்டாவது ஆறு. முதல் ஓவர் முடிவுல மிங்கிள் ஸ்டார்ஸ் ரெண்டு சிக்ஸர், ஒரு சிங்கிளோட ஒரு நோ பால், மொத்தம் பதினாலு ரன் ஆடி இருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஓவர் போடுறதுக்காக பவுலர் கிரி வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல பிரகா. ஐயோ, ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு yorker.
நல்ல பந்து.
Next one, good shot. ஃபீல்டரை clear பண்ணியிருக்கு.
மிக மிக நல்ல ஒரு மட்டை பிடிப்பு.
இன்சைடு ஃபீல்டர் இருக்கு, ஆனால் லாங் ஆஃப் ஃபீல்டர் அந்த பாலை எடுத்துட்டாரு.
அங்கிருக்கும் தடுப்பின் காரணத்தால் அணியின் எண்ணிக்கை பதினைந்து.
இங்க ஒரு சிங்கிள். பால் நம்பர் த்ரீ, கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. பால் காத்துல, ஃபீல்டர்ஸ் இருக்காங்கன்றது பால். எஸ், இங்க விக்கெட் நம்பர் ஒன்னு லாஸ் பண்றாங்க மிங்கிள் ஸ்டார்ஸ். முதல் விக்கெட் இழப்புக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் ஹோல்டர். ஆ, அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுங்க. பெரிய ஷாட்னு நினைச்சேன், ஆனா வந்து சிக்ஸ்த் லைன்ல மாட்டிருக்காரு ஹோல்டர்.
அவுட் எப்படி போய் சொல்ல முடியும்?
ஃபர்ஸ்ட் பாலே இங்க விக்கெட், அவரோட விக்கெட் விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. இங்க கோல்டன் டக்னு சொல்லலாம் இந்த இடத்துல. கிரி ஆன ஹேட்ரிக். நியூ பேட்ஸ்மேன் கே பிரவீன் ஸ்ட்ரைக்ல. இதுவும் நல்லா ஃபுல்லரா ஆஃப்ல போட்ட பால் கரெக்டாக வந்து பவுலர் கையில அடிச்சிருக்காரு. Dot. Last ball of the second over power play. கேட்சா கையிலே போயிருக்கோம்.
அது அந்த கேட்சையும் நல்ல செய்கின்றார்.
ஐயோ, ஜஸ்ட் ஒரு one feet of the shot தான் இருந்துச்சு.
அதற்கு தரையோடு தரையாக சீறி பாய்கின்றது.
ட்ரை பண்ணாரு,
அது நான்கா?
பவுண்டரியை கிராஸ் பண்ணிருக்குங்க இங்க கிரி.
நடுவர் ஏதோ கையை சற்று
உண்மையாவே ஒரு சூப்பரான ஓவர், அதை விட ஒரு சூப்பரான ஷாட், ஒரு வெல் பிளேன்னு சொல்லலாம்.
நான்கு
நல்ல கேப்பை பிக் பண்ணாரு. At the end of the second over Mingle Stars nineteen for two ஆடி இருக்காங்க.
முதலிலே கையை அசைத்தார், என்னவென்று தெரியவில்லை. பின்பு ஓட்டனை செய்து பின்பு அசைத்தார்.
தேர்ட் பவர் பிளே ஓவர் இருக்காங்க. முத்து வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன், ஆ குட் ஷாட்.
பிரகாவுக்கு வீசப்பட்ட பந்து அது முதல்ல வெளியே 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 மிக பெரிய ஆறு.
ஐயோ, அருமையான அடிங்க. ஓவர் டீப் மிட் விக்கெட் ரீஜியன்ல பிரகா சூப்பராக ஒரு ஃபுல் ஷாட் ஆடி இருக்காரு. அதுக்கான ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி பெரிய டார்கெட் சேஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக பிரகாவோட கான்ட்ரிபியூஷன் ரொம்பவே முக்கியம்.
அடுத்த பந்து
நெக்ஸ்ட் ஒன், குட் ஷாட், பெரிய கேப், குட் ஷாட்டுங்க.
இதோ அற்புதமான ஒரு தரையோடு தரையாக அடிக்கின்றார்.
இங்க புல்லட் வேகத்தில் அடிச்சிருக்காரு.
நான்கு, மிக சிறப்பான ஒரு நான்கு.
இந்த பால் பவுண்டரியை நோக்கி பறந்திருக்கு.
அணியின் எண்ணிக்கை நான்கு உயர அணியின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது.
Back to back big hits from Praka. Ball number four, good shot. ஐயோ, பெரிய ஆறு.
அற்புதமான ஒரு ஆறு, மிக சிறப்பான ஒரு ஆறு.
இந்த ஓவர்ல ரெண்டாவது ஆறுங்க. ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் புல் ஷாட்ல பார்த்தோம்.
இந்த ஓவரிலே இரண்டு ஆறுகளும் ஒரு நான்குகளும் விட்டுக் கொடுத்திருக்கின்றார்.
இந்த பால் ஒரு stand and deliver to over long on.
இந்த
Ball number five, well played, well played.
நல்ல ஒரு பந்து, அதை கடு மட்டை இழப்பு, மிக அபாரமான ஒரு மட்டை இழப்பு.
சூப்பரான ஷாட்டுங்க. ஃபீல்டர்ல பார்த்தாரு, கரெக்டா கேப்ல தொட்டுட்டு இருக்காரு.
அது நான்கா? அது மிக சிறந்த ஒரு தடுப்பு.
விக்கெட்ல மூணாவது ரன்னுக்கான ஒரு தேடல்.
தடுப்பின் காரணத்தால் இரண்டு ஓட்டத்தை பெறுகின்றார்.
மூணு ரன்னுங்க. Last ball of the third over power play. இந்த பால் ஒரு டிஃபென்ஸ், கரெக்டாக ஃபீல்டர் கையிலே போயிருக்குங்க.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, ரன் வாய்ப்பில்லை. அத்துடன் மூன்று ஓவர்கள் முடிவு தருவாயில் அணியின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது, சராசரி பதிமூணு.
மூணு ஓவர் முடிவுல Mingle Stars thirty nine for two ஆடி இருக்காங்க. பவர் பிளே ஓவர் ஒன்மே யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபீல்டிங்லாம் நார்மல் பொசிஷன் போயிட்டாங்க. ஃபோர்த் ஓவர் போறதுக்காக bowler Thiyagu. First one, good hit,
ஒரு பந்து,
huge one to over deep mid wicket.
அற்புதமான ஒரு ஆறு,
What a blow. Praka பேட்ல இருந்து வர நாலாவது மேக்ஸிமம்.
நல்ல ஒரு ஆறு,
பால் நம்பர் த்ரீ,
நல்ல ஒரு நேர்த்தியான ஒரு பந்து.
பால் ஃபர்ஸ்ட் பால் மட்டும் தான் நல்லா விட்டு கொடுத்தாரு.
ஆஃப் சைடிலே பந்தை வீசுகின்றார்.
அடுத்த ரெண்டு பாலுமே வந்து நல்லா லைன்ல வந்திருக்காரு.
மிக சிறந்த இரண்டு பந்தையும் ஆஃப் சைடிலே
அவுட் சைட் ஆஃப் மெயின்டைன் பண்றாரு. ரெண்டுமே dots. Ball number four, ஆ கேட்சுக்கான opportunity. Imran under the ball எடுத்துருவாரா? ஏதா மிஸ் பண்ணிருக்காங்க.
செய்கின்றார்.
பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. பேட்ஸ்மேன் பிரகா அப்செட்ல இருக்காரு. ஏன்னா இந்த கேட்ச், இந்த இந்த விக்கெட் ரொம்பவே முக்கியமான விக்கெட்.
பிரகாவுக்கு ஆஃப் சைடில் துல்லியமாக ஃபுல் பிட்ச் முறையில் கீழே பந்தை ஃபுல் பிட்ச் முறையில் வீசப்பட்டது.
அவருக்கு பெரிய லக் ஒன்று கிடைச்சிருக்கு. எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க கண்டிப்பா இந்த மேட்சை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய wicket. Ball number five, wire full toss.
ஆ புல்டாஸாக வீசப்பட்டது.
இந்த பால் கேட்சுங்க. சூப்பரான செலிப்ரேஷன்.
பிரகா வெளியேறுகின்றார்.
லாஸ்ட் பால் வந்து கேட்ச் மிஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த பால் லோயர் ஃபுல் டாஸ் டெலிவரி கரெக்டாக டீப் மிட் விக்கெட்ல மேலே வச்சிருந்தாங்க.
இதற்கு முன் ஆஃப் சைடிலே புல் பிச்சாக வீசப்பட்ட பந்து மட்டை வில்லெண்டில் பட்டு இம்ரானின் கைகளுக்குள் புகுந்தது.
கையிலேயே அடிச்சு விட்டுட்டாரு. இங்கே பிரகா அந்த வாய்ப்பை வந்து அடுத்தது யூஸ் பண்ணிக்காம விட்டாருன்னே சொல்லலாம். பதினேழு பாலுக்கு முப்பத்தி மூணு ரன் ஆடி இருந்தாரு.
ஆனால் கையில் நழுவியது.
நாலு மேக்ஸிமம், ஒரு பவுண்டரி. ஸ்ட்ரைக் ரேட் இரநூறுக்கு மேலே இருக்கு.
ஈரப்பெல்லம் இழந்த காரணத்தால் கையில் நழுவியது.
அவரோட விக்கெட் இங்கே முடிவுக்கு வருது.
அதற்கு பின்
நியூ பேட்ஸ்மேன் யோகா வந்திருந்தாரு. அவருக்கு போட்ட first ball no ball, crease no ball, free hit டெலிவரியை மட்டைக்கு அடிச்சிருக்காரு. நல்லா ஃபோர்ஸாக போயிட்டு இருக்கு. லாஸ்ட் பால் கேட்ச் எடுத்த கார்த்திக் கிட்டேயே இங்கே ஒரு single.
தரையோடு தரையாக அடிக்கின்றார். அதற்கு ஒரு குறுகிய ஓட்டத்தை பெறுகின்றார்.
At the end of the fourth over Mingle Stars நாற்பத்தி ஏழு ரனுக்கு மூணு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போறதுக்காக பவுலர் கிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு அஞ்சு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாருங்க.
நல்ல ஒரு பந்து, கண்டதுக்கு வாய்ப்பில்லை.
ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் போட்டிருக்காரு இங்க. Dot.
மட்டத்திலே
Number two catch opportunity, high in the air. பவுலரே வராரு. காட் ஆன் பவுல்டா இருக்குமா? ஐயோ, ட்ரை, அங்க ரன் அவுட்டா. டூ மிஸ்ஸுங்க. உண்மையாவே ஒரு எஃபோர்ட் எடுத்தாரு பவுலர்.
பருகிய பந்து தானே பிடிப்பேன் என்று காட்டன் என்ற முறையில் பிடிக்க
ஆனா அவருக்கு ஏமாற்றம் தான் மிஸ்ன்னு சொல்லலாம். இதுதான் அவங்க டீமை வந்து அவங்களுக்கு தட்டி கொடுக்குறாங்க. Ball number three, good shot, well play.
நல்ல ஒரு பந்து அங்கிருக்கும்
கவர்ஸ்ல ஒரு single. Fourth one, good shot.
நல்ல முறையில் வீசப்பட்டது.
ஒரு ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர். அந்த மதிலுக்கு வெளியே தூக்கி அடிச்சிருக்காரு யோகா. Last ball of the fifth over, again outside yorker, off ஸ்டம்ப்ல.
நல்ல ஒரு பந்து, நேர்த்தியான ஒரு பந்து. அதை காட்டிலும் ஒரு குறுகிய ஓட்டம் மட்டையின் கீழ்.
இங்க இந்த சிங்கிளோட மிங்கிள் ஸ்டார்ஸ் ஐம்பத்தி ஆறு ரன்னுக்கு மூணு விக்கெட் இழந்திருக்காங்க அஞ்சு ஓவர் முடிவில்.
அணியின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு.
சிக்ஸ்த் ஓவர் போடுறதுக்காக வந்து CLUB forty ஒன்லேருந்து பவுலர் தீபக் வந்திருந்தாரு.
நல்ல பந்து,
ஃபர்ஸ்ட் பாலே இன்டு the பாடி இங்கே dot.
நல்ல
Ball number three, ah clean ball. ஒரு இன்சைட் எட்ஜ்ல ஸ்டிக்லேயே விழுந்திருக்குங்க.
விக்கெட்டை சேர்த்தது. சிக்ஸர் என்ற முறையில் அடுத்த விக்கெட்டும் தருகின்றது.
இங்க தீபக் ஒரு யங்ஸ்டர், உண்மையாவே கிளப் ஃபார்ட்டி ஒனுக்கு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருக்காரு. நாலு விக்கெட் இழப்புக்கு அப்புறம் new batsman Sekar, right hand batsman ஸ்ட்ரைக்ல. இவரும் ஒரு செம்- ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பேட்ஸ்மேன் தான்.
மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு கேட்ச்ல இருந்து தப்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
தற்போது
Last ball of the sixth over, ah இந்த பால் லாங் ஆன்ல ஒரு சிங்கிள்.
நல்ல பந்து, ஒரே ஒரு ஓட்டத்தை விட்டுவிட்டால் மிக சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக நிர்ணயித்துள்ளார்.
இந்த ஓவர் ஒரு எக்ஸலண்ட் ஓவர்னு சொல்லலாம். வெறும் ஒரு ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காருங்க. ஒரு விக்கெட்டோட ஒரு ரனோட இந்த ஓவர் முடிக்கிறார் தீபக், ஒரு யங்ஸ்டர்.
அணியின் எண்ணிக்கை
அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். At the end of the sixth over Mingle Stars fifty seven for four ஆடி இருக்காங்க.
ஐம்பது நான்கு பந்துகள் வீச வேண்டிய நிலை. வெற்றிக்கு தேவை
செவன்த் ஓவர் போகிறதுக்காக கிளப் ஃபார்ட்டி ஒன் வந்து பவுலர் தியாகும் வந்திருக்காரு. அவர் ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு வெறும் எட்டு ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அடுத்த இருபத்தி நாலு பால்ல அறுபது ரன் ஆடணும். ஓவருக்கு பதினஞ்சு ரன் வேணும்.
தியாகு.
இங்கே ஸ்ட்ரைக்கில் சேகர் இருக்காரு. எடுத்துட்டு போவாரா? இவர் தான் ஒரு பெரிய ஹோப்பாக இருக்காரு இப்போ. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன்.
அற்புதமான பந்து, தியாகு வீசிய பந்தும் அற்புதமான பந்து.
ஆ நல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இங்கே ஒரு நல்ல ஸ்லோயர் ஒன், ஃபாஸ்ட் ஆம் ஆக்ஷனில் ஒரு ஸ்லோயர் எடுத்துட்டு வந்தாரு. Dot. Ball number two, good shot. மடக்கி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் இருக்காருங்க, கையிலேயே விழுந்திருக்கு. செலிப்ரேஷனை பார்க்குறோம்.
என்ற முறையில் இருக்கின்றார்.
சேகர் ஒரு பெரிய பேட்ஸ்மேன், அவரோட விக்கெட்டை எடுத்துட்டாங்க. இங்க ஆ, அஞ்சு விக்கெட் டவுனுக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன், குட் ஷாட்.
ஆ
ஐயோ பாலா, பிரம்மாண்டமான சிக்ஸருங்க. இங்க இந்த வின் இந்த மேட்ச்லயே பிபிஎல் சீசன் டூலயே அடிக்கப்பட்ட மிகப்பெரிய சிக்ஸர்னு நினைக்கிறேன்.
பறக்கவிடும் சூறாவளி ஆறு, இடிமுழங்கும் ஒரு ஆறு.
இன்னைக்கு டேல முதல் பால், அவர் சந்திக்கிற முதல் பால் ஒரு ஆறை பதிவு பண்றாரு இங்க பாலா. ஷாட். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆறு அவங்களுக்கு தேவைப்படுது. லாஸ்ட் பால் நோ பால் வந்திருக்கு. கிரீஸ் நோ பால் சிக்னல் தான். ஆனா இந்த பால் தொடர்ந்து
நல்ல ஒரு வட்டை பிடிப்பு அங்கிருக்கும்
ஃப்ரீ ஹிட் பால் ஒரு single. Last ball of the seventh over, slower one, good shot. நல்ல மிடில் ஆஃப் the பேட்ல கனெக்ட் பண்ணிருக்காரு. இங்க பேட்ஸ்மேன் பிரவீன் ஒரு ஸ்லோயர் ஒன் போட்டாருங்க. ஒரு அன்னெசரி பால்னு சொல்லலாம் இந்த டைம்ல. இந்த ஓவர்ல வர ரெண்டாவது maximum.
ஒன்று இன்னும் வீசப்பட வேண்டிய பந்து பதினெட்டு.
Seventh over, Mingle Star seventy one for five ஆடி இருக்காங்க.
அடிக்கக்கூடிய
எயித் ஓவர் போடுறதுக்காக பவுலர் முத்து வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னு வா, சூப்பரான ஒரு ஹெலிகாப்டர் ஷாட், அது பவுண்டரி.
நான்கு.
இங்க கவு கார்னர் ரீஜன்ல சூப்பரா கிளியர் பண்ணிருக்காரு இங்க பாலா.
ஒன் முறையில் சீறி பாய்ந்த நான்கு.
Ball number two, ah good shot. இது அந்த பவுண்டரி தொடர்ந்து ஸ்கொயர் லெக்ல இதுவும் ஒரு பவுண்டரி.
நான்கு, மிக சிறந்த ஒரு நான்கு.
இந்த பால் கண்டிப்பா லூஸ் பால்னே சொல்லலாம். அதுக்கான ஒரு ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு இந்த இடத்துல.
எழுபத்தி ஒன்பது.
Back to back boundaries. Number three, ஆ ஸ்ட்ரைட்டா வந்து அடிச்சிருக்காரு.
நல்ல
அங்க ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. லாங் ஆஃப்ல ஒரு single. Ball number four, good shot. இந்த பால் கேட்சா?
மிக மிக கேட்சா கேட்ச் என்ற முறையில் பாய்கின்றது.
குட் டேக்கன். ரிஸ்கான கேட்ச் தான் இருந்தாலும் எடுத்திருக்காரு இங்க லாங் ஆஃப்ல. அந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் ஜீவா வந்திருக்காரு. லோயர் ஃபுல் டாஸ், இதுவும் லாங் ஆஃப்ல
நல்ல தரையோடு தரையாக நேராக சீறி பாய்கின்றது.
ஒரு சிங்கிள். இந்த ஓவர் பத்து ரன் ஓவரா இருந்திருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஒரு விக்கெட்டோட முடிச்சிருக்காங்க. At the end of the eighth over Mingle Stars எண்பத்தி ஒன்னுக்கு ஆறு விக்கெட்டை லூஸ் பண்ணிருக்கு.
அத்துடன் எட்டு ஓவர்கள் முடியும் தருவாயில்
குரூஷியல் ஓவரா இருக்கும். அந்த ஓவர் வந்து போடுறதுக்காக பவுலர் கார்த்தி வந்திருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் பவுலர். இன்னும் பன்னெண்டு பால்ல முப்பத்தி ஆறு ரன். ஓவருக்கு பதினெட்டு ரன் வேணும். பன்னெண்டு பால்ல முப்பத்தி அஞ்சு. ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாங்க. நியூ பால், ஆனால் ஒரு யார்க்கர் டெலிவரி காலிலே பட்டிருக்கு. தரமான டெலிவரி.
லெக் சைடை நோக்கி பந்து பாய்ந்தது.
நல்லா ஃபேஸ் எடுத்துட்டு வராரு. நல்லா ஃபுல்லராகவும் டாட்.
ஆனால் கால்களை பேர்
கடைசி பத்து பால்ல முப்பத்தி அஞ்சு. ஐயோ, இதுவும் நல்லா ஃபுல்லருங்க.
இதுவும் நல்ல பந்து
கார்த்தி இந்த ஃபைனல்ல இந்த குரூஷியல் ஓவரை நல்லா வந்து பேட்ஸ்மேன் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண வைக்கிறாரு. ப்ரெஷரை பில்ட் பண்றாரு. மூணு dots. Ball number four, ah clean ball.
முறையில் தடுத்திருக்க
அந்த மூணு விக்கெட் ப்ரெஷரின் காரணமாக இங்க விக்கெட் நம்பர் ஏழை வந்து டவுன் பண்றாங்க மிங்கிள் ஸ்டார்ஸ். ஏழு விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் new batsman Sathish, lower order batsmen வர ஆரம்பிச்சிட்டாங்க.
தடுப்பு மாற்றி அமைத்த பந்து வீசுதலை
இப்போ அடுத்த எட்டு பால்ல முப்பத்தி அஞ்சு ஆடணும். கண்டிப்பா பேட்டிங் டீம் மேல பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும். இந்த ரெண்டு பால்ல ஏதாவது ரெண்டு பெரிய ஷாட் எடுத்துட்டு வந்தே ஆகணும். அவுட் சைடு எட்ஜ் இருந்துச்சு. சாரி, ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. லாஸ்ட் பால், கிளீன் பால்.
பால்
பக்காவான டெலிவரிங்க. இங்க ஸ்டெம்ப், இங்க வந்து லெக் ஸ்டெம்ப் ஓப்பன் பண்ணிட்டு நின்று இருந்தாரு இங்க பாலா. பாலை மிஸ் பண்ணாரு. பேட்ஸ்மேன் மிஸ்ஸஸ் பவுலர் ஹிட் அப்படின்னு இங்க நிரூபிச்சிருக்காங்க.
அத்துடன் ஒன்பது ஓவர் நிறைவு நிலையில்
இந்த ஓவர் வெறும் ஒரு ரெண்டு ரன்னுக்கு போட்டு கொடுத்து ரெண்டு முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காரு கார்த்தி. அடுத்த லாஸ்ட் ஆறு பால்ல மட்டும் முப்பத்தி நாலு ரன்னுக்கு ஆடணும். என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். ஆறு பாலுமே பெரிய ஷாட் வேணும்.
அடுத்த இரு அணி கேப்டன் வாங்க சுபா தலையா போட.
செகண்ட் செமிஃபைனல்ல கடைசி ஒரு ஓவரில் வந்து அவங்க டீம் வந்து ஆப்போசிட் டீம் மிங்கிள் ஸ்டார்ஸ் வந்து வாக் ஓவர் கொடுத்துட்டாங்க.
சூப்பர் ஸ்டார்ஸ் பொள்ளாச்சி அருமையான துவக்கம்.
அப்போ அதில் முப்பத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்தில் இந்த செமிஃபைனல் டூவை ஜெயிச்சு செகண்ட் டீமாக வந்து ஃபைனல் என்டர் ஆயிருக்காங்க CLUB forty one.
ஃபார்ட்டி ஒன்
அவங்க டீமுக்கு நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
தியாகு அதிவேக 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 பந்து வீச்சாளர் தியாகு.
ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Stay tuned for finals.